தொடர்ந்துட்டோட்டங்கள் வந்து அதாவது ஜனநாயக நாட்டில் போராட்டம் நடத்துறது வந்து யாரும் தடுக்க முடியாது நம்ம இந்தியாவிலே அதிக சுதந்திரம் பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரம் அப்புறம் பத்திரிகை சுதந்திரம் அதோட மிகப்பெரிய சுதந்திரம் இதில் வந்து அடக்குமுறை செய்கிறது என்பது அது கண்டிக்கத்தக்கது சார் நீங்க இன்னைக்கு வந்து ஆளுநரை சந்திச்சு பேசுறதா பொன்முடி விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்திச்சு பேச தகவல் வெளியாயிருந்துச்சு அது சம்பந்தமா எதுவும் சந்திப்பு இல்லை இல்லை அது வந்து யாருமே சும்மா யாரோ ஒரு கிளப்பி விட்டுருக்காங்க சனி குறிப்பா மாநில சுயாட்சி தொடர்பா ஏற்கனவே கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல ஒரு குழு போட்டு அதான அறிக்கைலாம் இருக்குது நிறைய முன்மாதிரிகள்லாம் கொடுத்துருக்காங்க இந்த நிலைமையில் முதலமைச்சரும் இப்போ ஒரு குழுவை வந்து உயர்நிலை குழுவாக போட்டிருக்காங்க இந்த குழு எந்த வகையில் இதாக இருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஒரு ராஜமன்னார் குழு அறிக்கை போட்டு எழுபத்தி ஒன்றில் அந்த ஒரு அறிக்கை கொடுத்தாங்க அதனுடைய அடிப்படையில் பாரத பிரதமர் அன்றைக்கு பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க அதுலேயும் அவங்க வந்து பதில் எதுவுமே பதில் சொல்லலை இருந்தால் கூட இன்னைக்கு அதெல்லாம் சுட்டி காட்டி இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய அவசியங்கிறது எதுவும் தேவையில்லை நீட் தேர்வுங்கிறது முடிஞ்சு போச்சு அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் பிஜேபி ஆட்சி காலத்தில் இன்னைக்கு கொண்டு வந்தாங்க அதுபோக இவ்வளவு சூழ்நிலைக்கிடையில் இப்போ வந்து சுயாட்சிங்கிறது இல்லை எல்லா பிரச்சனைகளையும் மறைக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு திட்டமாக ஒவ்வொரு யோசனைகள் பண்ணல அறிவிச்சிருக்காங்க அரசு பேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அங்கங்கே பழுதாகி பழுதாகி நிற்கிது அது பொதுமக்களும் நிறைய சிரமப்படுறாங்க அதுக்கு இல்லை பேருந்துகளை பொறுத்த மட்டும் எல்லா பேருந்து லாபத்தில் ஓடுதாங்கிறது இப்போ சந்தேகம் நிச்சயமாக நஷ்டத்தில் தான் இயங்கணும் ஆனால் அதற்கு மாநில அரசு என்னென்னா அதுக்கு தகுந்தாப்பெல்லாம் மானியங்களை கொடுத்து போக்குவரத்தை மேம்படுத்தணும் அதாவது மாநில அரசு வந்து எதையுமே மேம்படுத்த முடியாமல் இன்றைக்கு அவர்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல பேசிட்டு இருக்காங்க வேற வேற ஏதாச்சும் வந்து இந்த சமீபத்தில் வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து அமைச்சர் பொங்கலியோட பேசிட்டு வந்து ஒரு கல்லூரியில் பேசியிருந்தாரு ஆனால் பேச்சின் இறுதியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள்கிட்டே வந்து ஜெய்சிதாம் சொல்லி அவங்களையும் பதில் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாரு அது வந்து அது வந்து ஒரு கல்லூரியில் வந்து ஜெய்சிடலாம்னு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் வந்து சரியாகி இருக்குமா அதாவது வந்து ஆளுநர் என்ன பேசினார் எனக்கு தெரியாது அதை போட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு பதிவு சொல்லுங்க சார் தலித் அட்ராசிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி கடந்த ஆட்சியை விட அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரஞ்சித் பாரஞ்சித் பேசியிருக்காரு அந்த மாதிரி தான் இருக்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக அளவில் தலித் அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து முழுமையாக வந்து நடவடிக்கை எடுக்காம தள்ளிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அதுக்கு எதிராக யாராவது பேசுனாங்கனாலும் அவங்கள வந்து இது ஃப்ரேம் பண்ணிடுறாங்க இவங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு இப்போ தமிழ்நாட்டில் எது ஒழுங்காக நடக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் கஞ்சா குடிக்கிறாங்க எல்லாருமே நீ கிராமத்தில் இளைஞர்களுக்கு வந்து கஞ்சா குடிக்கிற அளவுக்கு பழக்கி விட்டுருக்குறாங்க ஆனால் கஞ்சா போதைப் பொருள் எங்கிருந்து வருது அது ரூட் அவுட் பண்ணுறோங்கிற நோக்கம் தமிழக அரசுக்கு பாலியல் வன்கொடு கொடுமைகள் நடந்துக்கிட்டே இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது மாநில அரசுடைய கடமை அது செய்ய தவறிட்டு இருக்காங்க வேற ஏதா இருக்கா சார் ஒண்ணு ஒண்ணு நீங்க வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கதா சொல்றீங்க ஆனா முக்கிய அதிமுக தலைவர்கள் வந்து அதை குறித்து பேசுறதுக்கே ஒரு அச்சப்படுறாங்க குறிப்பா பதினஞ்சு நாள் கழிச்சு பேசுறேன்னு சொல்றாங்க ஒரு கூட்டத்துல நிர்வாயில வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க நம்ம பொறுத்துதான் போனோம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார் இந்த அவர்களுடைய இந்த கூட்டணி தொடர்பான அந்த பேச்சுக்கெல்லாம் எப்படி பாக்கு நீங்க சொல்றத பார்த்தா ரொம்ப மோசமா இல்ல அது கண்ணீர் வடிகின்ற நீங்க பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலையில அதிமுக நிர்வாகி வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அந்த கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கா நம்ம வந்து பெரிய வித்தியாசமா இருக்கு நீங்க எந்த பத்திரிக்கை இருக்கீனீங்க புதிய தலைமுறை புதிய தலைமுறை ஆனா இந்த மாதிரி நான் இன்னைக்கு பொள்ளாச்சியராமட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் எனக்கெல்லாம் சீனியர் அவர் கூட இருக்க எல்லாரையும் எனக்கு தெரியும் அதிமுக கிளைக்கிழக செயலாளர் முதல் கொண்டு எனக்கு தெரியும் அதனால இந்த மாதிரி கதை நீங்கள் சொல்றதை வந்து என்னால் நம்ப முடியும் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த இதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க காலையில இருந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன் கண்டிக்கிறது வன்மையாக கண்டிக்க போட்டு இருக்கேன் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் பள்ளிக்கூடங்களில் காவல்துறை பள்ளிக்கூடங்கள் மட்டும் இல்லை பொது இடங்களில் எங்கெங்கே பிரச்சனைகள் வரும்னு கண்டறிந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கும்